இந்த அட்டையை பார்த்துருக்கீங்களா? எப்படி? இதுதான் மலையில் உள்ள அட்டை. இது இங்கே விட்டுருவோம். இப்படி விட்டோம்னா எப்படி இருக்குது? அது பாட்டுக்கு போயிடும். மலையில் உள்ள அட்டைங்க. இதோட பெரிய சைஸ்லாம் இருக்குது, அது ஒன்றும் செய்யாது. கைஸ், இந்த பேர் தான் நான் கேள்விப்படாத பேராக இருக்குது. பக்கோடா பாயிண்ட்டு பெரிய சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படி நமக்கு நல்ல காலம் பிறக்குமா? நம்ம சேனலுக்கு ஏதாவது நல்ல காலம் பிறக்குமா? வியூஸ் ஏறுமா? கேட்போமா அவர்கிட்ட? நடக்குங்கிறாரு. எனக்கு விழுந்துருச்சு காலில், உங்களுக்கு உழுவுல, எனக்கு விழுந்துருச்சு. கிளி சொல்லிருச்சு. இந்த yercaud வீடியோ மட்டும் போட்டேன்னா சும்மா அள்ளி பிச்சுக்கிட்டு ஓட போகுது view.
I never really know what's going on. Look at me sometimes like all you want to do is run. Hear me out, hear me out. It's all the things you never show. There are the things I want to know.
Guys, இந்த இடத்த மட்டும் பாருங்கள். இது வந்து பப்பாளி. பப்பாளி என்ன சொல்கிறது, பப்பாளி இதுலேருந்து இது வரைக்கும் பயிர் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து மிஸ்ட் இருக்குது, இங்கே க்ரீனிஷாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? வீடு இதுக்குள்ளே இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே போனீங்கன்னா வீடு சூப்பராக இருக்குல்ல? ஃப்யூச்சரில் இது மாதிரி இடத்துல வந்து பேசாமல் இருந்துடணும். ஓகே, எடுத்த உடனே சுச்சா பிரேக், ஏன்னா ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கா. எஸ், எடுத்த உடனே சுச்சா பிரேக், ஏன்னா அது வரைக்கும் வீடியோவே எடுக்கலை. ஸோ இப்போ தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மலை தெரியுதா? இந்த உப்பிலியபுரம் தாண்டினோடனே இந்த மலையை பார்க்கலாம் நீங்கள். அந்த பக்கமும் மலை, அந்த பக்கம் வந்து கொல்லிமலை. நம்ம வந்து கொல்லிமலை போகலை.
இன்றைக்கி நம்ம போக போகிற இடம் இப்போ ஆத்தூர் போகிறேன். ஆத்தூர் டு yercaud. நான் வாழ்க்கையில் ஏற்காடே போனதில்லை. ஏன்னா ஒரு டைம் போய் காரில் போயிட்டு கீழே அடிவாரத்தோடையே அப்படியே திரும்பிட்டு வந்துட்டோம் சில பல காரணங்களால். ஸோ நம்ம இந்த க்ரீனிஷான இந்த மலைங்கள்லேருந்து கொல்லிமலை அடிவாரத்துலேருந்து நம்ம வந்து நம்மளோட ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வீடியோ எடுக்கிற மூடு இருக்கிறத விட எப்போதுமே ஒரே வழி தான். சரி, கொஞ்சம் க்ரீனாக இருக்கிற ஏரியாவிலேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பித்தது. இது வந்து இப்போ நார்மல் ரூட் வந்து நம்ம salem போவோம், salem த்துலேருந்து அப்படியே yercaud போகலாம். அது ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன் ரூட்டு. நான் ஏற்காடே போனதில்லை, அப்புறம் நான் ரூட்டை பற்றி பேச. கூகுள் மேப் போட்டோன்னே துறையூர் ரூட்டு காமிச்சிச்சு. திருச்சி டு துறையூர், உப்பிலியபுரம், ஆத்தூர், ஆத்தூர் டு வாழப்பாடின்னு நினைக்கிறேன். வாழப்பாடியிலேருந்து அப்படிக்கா yercaud ஹில்லு ஏறிட வேண்டியது தான். ஏன்னா திருச்சியில் இருக்கிறனால இந்த ரூட்டு காமிக்குது. இந்த கொஞ்சம் அந்த பக்கம் இருந்தோம்னா நமக்கு வந்து இந்த ரூட்டு காமிக்கும், salem ரூட்டு காமிக்கும். தம்பம்பட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கொல்லிமலை வீடியோ பார்க்காதவங்க நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு கொல்லிமலை வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் ரைட் பண்ணுறது எல்லாமே இது மாதிரி க்ரீனாக இருக்கிற ஏரியாங்க தான், மலைங்க, மலை சார்ந்த இடங்கள் தான். அதனால் உங்களுக்கு சிட்டி ஹாரன் சவுண்டு அந்த இதெல்லாம் இதில் வராது. எனக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி இடம் தான் எனக்கு அமைதியாக இருக்கிற இடம் தான் பிடிக்கும். அதனால் நம்ம வீடியோவிலலாம் இதே மாதிரியான லொக்கேஷன் தான் வரும். அந்த மாதிரி லொக்கேஷனும் வரும். போனால் அதிகம் எனக்கு இந்த மாதிரி லொக்கேஷன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரும்பு பொங்கல் வந்துருச்சு, இன்னும் கரும்பு வளரலையே. அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது, அது வந்து கொல்லிமலை. இது சின்ன சைஸில் இருக்குது. இது என்ன மலைன்னு தெரியல. இதுவும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. காலையில எழுந்திரிச்சோம்னா அப்படியே மலையாக பார்க்கலாம், அப்படியே மிஸ்டோடு இருக்கும். இது மாதிரி வாழ்க்கை நம்மளால் எங்கே வாழ்கிறது? ஏன்னா நம்மளெல்லாம் வந்து அந்த வாழ்க்கைக்கு வந்து நம்மளாம் தள்ளப்பட்டுள்ளோம். ஏன்னா நமக்கு வந்து பணம் தானே முக்கியமாக தெரியுது, எல்லாருக்குமே பணம் தான் முக்கியம். பட்டு இங்கே உள்ள மக்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்கங்கிறத விட அவங்களுக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்கு, நமக்கு அந்த லைஃப் பிடிச்சிருக்கு. நமக்கு அந்த லைஃப் பிடிக்கலனாலும் அதை வாழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா அங்கே பணம் ஜாஸ்தியாக வரும், இங்கே பணம் வந்து அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்காது. பட் வயல், தோப்பு, அதுங்க அதை பார்த்துக்கிட்டு அவங்களோட லைஃப்பை வந்து அவங்களோட லைஃப்பை வந்து அவங்க ரன் பண்ணிக்குவாங்க. அவங்களோட தேவைக்கு ஏற்ப இங்கே எக்கனாமி இருக்கும். நம்மளோட தேவைக்கு ஏற்ப நம்ம சிட்டியில் பார்த்திங்கன்னா காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாக இருக்கும். அதுக்கான உழைப்பு, அதுக்கான தேடுதல் அதிகமாக இருக்கும். நான் டைம் அதுலேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். இந்த நேச்சரை ரசிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லாத காரணத்தில் தானே ரசிக்க முடியல. இல்லைன்னா நம்மளும் நேச்சரை வந்து லவ் பண்ணுற ஆளுங்க தான். நிறையா பேருக்கு இந்த மாதிரியான சில்லு சில்லு சில்லுன்னு இருக்கிற கிளைமேட் வந்து பிடிக்காது. என்ன இது எப்போ பாரு சில்லு சில்லுன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நிறையா பேருக்கு வந்து இந்த சில்னஸ் பிடிக்கும். பட் லாங் ஸ்டாண்டிங்காக அவங்க இருக்கிறதுக்கு பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான பீப்புள்ஸ் தான் நம்மளை சுற்றி இருக்காங்க. பட் நம்ம டைமை வந்து இயற்கைக்காக, நேச்சருக்காக, அதை ரசிக்கிறதுக்காக டைம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஒதுக்கி தான் ஆகணும். இந்த வியூ உங்களுக்கு இந்த பக்கம் வெயில் அடிக்குது, அந்த பக்கம் மேகம் வந்து இறங்கிருச்சு. எப்படி அப்படி மழை பெஞ்சிச்சுன்னா எங்கெல்லாம், அதான் மழை பெஞ்சதுனால தான் உங்களுக்கு பச்சை பசேர்னு இருக்குது. ஆத்தூர் 36. சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கோ, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்குங்கோ. அப்பப்போ போடுற வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகும். இல்லை அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு காமிக்காது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பண்ணுவீங்க. வீடியோ வந்தாலும் பார்க்க முடியாது உங்களால், நோட்டிஃபிகேஷன் வராது. ஸோ பெல் ஐக்கானை கம்பல்சரி கிளிக் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துதுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டை பண்ணி விடுங்கோ. நம்ம ஃபர்தராக ஆத்தூரை போய் தொட்டுட்டு அங்கே போய் இன்னும் சாப்பிடவே இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பிட்டு விட்டு அப்படியே மலை ஏற வேண்டியதான். எல்லாமே onedaytrip தான். எனக்கு ஸ்டேயில் வந்து அந்த அளவுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது. ஆனால் ஸ்டே பண்ணால் நீங்கள் வந்து நிறைய இடங்கள் அங்கே சுற்றி பார்க்கலாம். பட் எனக்கு ஸ்டேயில் எனக்கு அவ்வளோக்கா இஷ்டம் இல்லை. ஏன்னா நாளைக்கு சண்டே, மண்டே ஆனால் நம்மளோட வேலையை கவனிச்சாகணும்.
ஸோ அதனால் onedaytrip only. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் எங்கேயாவது ஒரு லாங் ரைடு தங்குற மாதிரி ஸ்டே பண்ணுற மாதிரி பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். எப்படி லொக்கேஷன் எப்படி நல்லா இருக்கு கைஸ். இங்கே இருந்து பார்த்தோன்னா நமக்கு பிடிக்கும். சென்னையில் அதாவது நம்ம கவர்மெண்ட் வந்து எங்கெங்கேயோ ராக்கெட் விடுது. நிலவுக்கு ராக்கெட் விடுது, மார்ஸ்க்கெல்லாம் ராக்கெட் விடுது. அங்கே தண்ணி இருக்கா, ஆக்சிஜன் இருக்கா, எல்லாத்தையுமே செக் பண்ணுறாங்க. பட் சென்னையில் இருக்கிற தேங்கி இருக்கிற தண்ணி இனிமே தேங்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம ஆளுங்க யோசிக்கிறது இல்லை. பாவம், நிறைய பேர் அங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்மளால் ஒன்லி பேச தான் முடியும். அவங்களுக்கு ஹெல்ப்புங்கிறத விட கவர்மெண்ட்டு தான் அதை இது பண்ணணும், தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்கு. நிறைய பேர்த்தோட காருங்க, பைக்குங்க எல்லாமே போயிடுச்சு. ரெஃப்ரிஜிரேட்டர், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் ஒரு நாள் இபி ஷடவுனுக்கு ஆஃப் பண்ணுறாங்கன்னா பக்கெட் பக்கெட்டாக தண்ணியை பிடிச்சிக்குவோம். ஏய் தண்ணி இல்லாமல் எப்படி இருக்கிறது, தண்ணி எப்படி மோட்டரை போடு, அதை போடு, இதை போடு. 3 நாள் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் 3 நாள் வந்து பவர் கனெக்ஷன் இல்லை. அவர் ஆக்சுவலாக ஃபாரினில் இருக்கார். 3 லேடிஸ் தான். அவ்வளோ கஷ்டங்கள் அவர் பண்ணி இப்போ அனுபவிச்சிருக்கிறாங்க. பட் இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் வரீங்க, இல்லை இங்கேயே விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், எந்த தொல்லையுமே இல்லை. ஏன்னு சொல்லுங்கள், இங்கே குட்டை குட்டை இருக்கிற இடத்துல குட்டை தான் இருக்கும், குட்டை இருக்கிற இடத்துல வீடு வராது. ரெண்டாவது அதிக அன்அப்ரூவல் வீடுங்க வந்து இங்கே கிடையாது. எல்லாம் விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. விவசாயம் தான் அவங்களுக்கு உயிர். ஸோ அந்த மாரி பண்ண மாட்டாங்க. ஸோ தண்ணிங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மேலே இப்போ மலை இருக்குது, மலையில் பெய்கிற தண்ணி ஃபுல்லாமே இந்த இறக்கத்துக்கு கீழே தான் வரும். பட் அது வந்து அது போகிற போக்குக்கே போயிடும். எங்கேயும் வீடு வந்து குறுக்க எதுவும் கட்ட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஸோ தண்ணி தேங்காது. இந்த ஓடை இருக்குல்ல, இந்த ஓடை வழியாக அப்படியே கிராஸ் ஆகி அது போயிடும். அதோட ரூட் அதுதான். பட்டு சிட்டியில் அந்த மாதிரி இல்லைல்ல. சிட்டியில் வந்து எல்லாம் வீட்டை கட்டி வச்சு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டானுங்க. அப்புறம் எங்கே தண்ணி போகும்? அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அதை அப்ரூவ் கொடுத்தவங்கள்ட்ட தான் கேட்கணும். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டால் நம்ம சிட்டி லைஃப்பை டோட்டலாகவே கட் பண்ணிடணும், இல்லை மறந்துடணும். இங்கே என்ன இருக்குது, ஜாலியாக இதை பார்த்துட்டு நம்ம அந்த லைஃப் போகும்பொழுது அதை பற்றி கவலைப்பட்டுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 10 hours எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக இருக்கலாம்ல. ஓகே கைஸ், நாம் வந்து ஆத்தூரை தாண்டி ஆத்தூரில் போய் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் yercaud ரோட்டை பிடிச்ச உடனே நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த இடத்த பாருங்கள் கைஸ், கந்தசாமி புதூர். இந்த ரோடை பாருங்கள், ரெண்டு பக்கங்களும் ஹில்ஸ் மாதிரியே மலை இருக்குது. ஹில்ஸ் மாதிரி ரெண்டு பக்கமும் மரங்கள். ஆத்தூர் 15th, Attur வந்து 15 கிலோமீட்டர். கைஸ் சாப்பாடு முடிஞ்சது, டிஃபன் முடிஞ்சது. சோளத்தை காய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரோட்டில் சோளத்தை காய வைக்கிற சோளத்தையா நம்ம சாப்பிட்றோம்? இதில் உள்ள தூசியே ஏகப்பட்ட நல்லா இது சர்ஃபு பவுட்ரு போட்டு தான் நம்ம சோளத்தை கழுவணும் போலயே. ரோட்டில் காய போட்டிருக்காங்க. இதில் இருக்கிற தூசி எல்லாம் அதில் தான் இருக்கும். ஓகே, அடேப்பா, அது மேலே ஒரு கோவில், அது மேலே நாமத்தை போட்டிருக்காங்க, அது மேலே ஒரு நாமமா, சூப்பர். இரண்டு பக்கமும் ஒரு பக்கம்தான், ரெண்டு பக்கம் இல்லை. அந்த அக்கா கிட்ட ஒரு தோசை கேட்டேன், 2 இட்லி கேட்டேன். அந்த அக்கா 2 தோசை 2 இட்லி ஆம்லேட் எல்லாத்தையும் சாப்பிட்டு இப்போ எனக்கு வந்து லஞ்சே முடித்த மாதிரி இருக்குது. இனி இப்போதைக்கு எனக்கு சாப்பாடு தொந்தரவே தேவையில்லை, குடிக்க தண்ணி மட்டும் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து ஆத்தூர்கிட்ட நெருங்கிட்டோம். என்னது ஆத்தூர் மெயின் ரோடு இதுதான். இதில் போயிட்டு கொஞ்சம் தூரம் ராசிபுரம், இது வழியாக போனால் தான் ராசிபுரமும் இருக்குது போல். பாக்கு மரம் ஆரம்பிச்சிருச்சு. பாக்கு மரமா அது? தென்னை மரமா?
நல்லாயிருக்கு. இங்கே ஒருத்தர் வீடு கட்டியிருக்காப்புலே, சூப்பரு. ஆமாம், பாக்கு மரம் தான் அது. நல்லா இருக்கு கைஸ். கொஞ்சம் வெயில் இருந்தது, இன்னும் இருக்குது. வண்டியில் போகிறதுனால தெரியல நமக்கு. டீஹைட்ரேட் ஆகிடும். வண்டி ஓட்டும் பொழுது டீஹைட்ரேஷன் ஆகும், தண்ணி குடிங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோலலாம் பார்த்துட்டு நான் பாட்டுக்கும் வரமுறை இல்லாமல் தண்ணியை குடிச்சிட்டு சும்மா சுச்சா 5 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சுச்சா வந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் இப்போ வாட்டர் பிரேக்கே கிடையாது. இனி நான் வந்து மேலே போய் தான் நான் வந்து தண்ணியே குடிக்க போகிறேன். ஆனால் அப்படி சொன்னாலும் இப்போ எனக்கு சுச்சா பிரேக். இப்போ உங்களை மறுபடியும் நான் அந்த ரோடு, yercaud ரோடு அங்கே டைவர்ட் ஆகும்போது உங்களை மறுபடியும் நான் பார்க்குறேன். அட போங்க கை, 1000 பெண்டு, 1500 ஸ்பீடு பிரேக்கரு, அவ்வளோதான். இதில் தான் போக முடியுது. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஸ்பீடு தோற அடுத்த ஸ்பீடு பிரேக்கரு, 5 நிமிஷத்துக்கு ஒரு ஸ்பீடு பிரேக்கரு. இது ரொம்ப கஷ்டம். மலை ரோட்டில் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த தர்ம இது ஆத்தூர் ரோடு அதுலேருந்து கட்டாயி உள்ளே வருது. இந்த ரோட்டில் நல்லா தான் இருக்குது. பட் அதிகமாக ஸ்பீடு பிரேக்கரு, அதிக இது பெண்டு. இங்கே பாருங்க விபத்து பகுதி. எங்கே திரும்பலாம் போகலாம், கொஞ்சம் வேகமாக போகலாம் அப்படின்னா விபத்து பகுதி. பெண்டு பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாது, கெஸ் பண்ணவே முடியல பெண்டு. சில பெண்டு கிராஜுவலாக இருக்குது. ஊர் பேர் தும்மல், தும்பலா? கரெக்டு, தும்பல். மல்னு தும்மல்னு வைக்காமல் போனாங்க. இப்படி தான் இருக்குது கைஸ். இந்த ரோட்டில் ஓட்டி டயர்டாகுது எனக்கு. ஏதோ கொஞ்சம் வேகமாக போனோம் அப்படின்னா போயிடலாம். மலை ரோட்டில் போகிறது வேறு, இந்த ரோட்டில் சொல்ல முடியல. கொஞ்சம் வேகமாக போனோன்னா பாருங்க டிவைட்ருலாம் சும்மா வச்சுருக்கானுங்க. பல வண்டிங்க மோதி இருக்க மாட்டிருக்கே. இங்கே பாருங்க, வேகமாக வந்தோம்னா நேராக அங்கே போயிட வேண்டியதுதான். அது வைக்க போருக்குள்ளே விட்டுருவோம் வண்டியை. இந்த ரோட்டில் கொஞ்சம், இந்த ரூட்டு வந்து கொஞ்சம் பார்த்து தான் போகணும். சரக்கு பாட்டில் இவ்வளோ தெளிவாக போட்டு தன் மது அருந்தாதீர்னு போட்டிருக்காங்க. தெளிவாக பாட்டில் போட்டால் அது சரக்கு போடுறதுக்கு தான் தோணுமே தவிர, ஏதோ பாட்டில் காமிச்சோமா லெட்டரை பெருசாக போட்டோமான்னு இல்லாமல் எவ்வளோ பெரிய பாட்டிலு கிளியராக போட்டு வச்சுருக்காங்க.
இது என்ன ஊர்? 350ல் லெஃப்டில் போகுது. 350 மீட்டரில் லெஃப்டில் திரும்பணும் நம்ம. அடுத்த ஸ்பீடு பிரேக்கரு. ஓகே, என்ன ஊருப்பா இது? வாலுப்பாடி, வாழப்பாடியா? சி, தமிழே படிக்க தெரியல. வாழப்பாடி ராமமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் ஊரோ? மேலே அந்த ரோடு போகுது, அது என்ன ஹைவே? ஓ, இந்த லெஃப்டில் போகணும். ஓ, அந்த ரோடு தான் பிடிக்க போகிறோமா? ஓகே, அந்த ரோட்லேருந்து இப்போ நம்ம ஹைவேவை பிடிச்சிட்டோம். இதில் அப்படியே போக வேண்டியதான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இன்னும் வந்து 1.25 மணி நேரம் காமிக்குது. ஓகே, உங்களை மலை ரோட்டில் பார்க்குறேன். கைஸ், இந்த ஃபோர்வேல வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு டோல் ஒன்று வருது. அது என்ன டோல்னு தெரியல. ஆக்சுவலாக பெங்களூர் ரோடுன்னு காமிக்குது. இது என்ன டோல், ஊர் பேர் பார்ப்போம். தர்மபுரி இன்னும் 80. இது என்னது? Mettupatti, Mettupatti toll plaza. Okay, கைஸ், அது பெங்களூர் ஹைவே. அந்த பெங்களூர் ஹைவேலேருந்து ரைட்டு திரும்பியும் பழைய மாதிரி இந்த ரூட்டு, சிங்கிள் ரூட்டு தான். கொஞ்சம் அப்படி இப்படி ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது. எப்போ தான் மலை ரோடு வரும்? ஒரு ஐடியாவும் இல்லாமல் போயிடுறது பெருமையான தலைவலியாக இருக்குது. அது என்ன பெருமையான தலைவலி, பெரும் தலைவலி. ஒவ்வொரு இடமும் நம்ம வந்துட்டு போகும் பொழுது தான் அந்த இடம், அந்த ரூட்டு ஓட்ட ஓட்ட பழகும். அதிகமாக நம்ம சிட்டிக்குள்ளேயே ஓட்டியிருப்போம். இந்தமாரி ரூட் பார்த்து மேப் பார்த்து போகிறதுங்கிறது வந்து இந்த மாதிரி தான். இந்த மலைங்களுக்கு வரும்பொழுது ஹில்ஸ் ஏறுறோன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். சில ரூட்டுங்க வந்து ஹைவேலேயே போகிற மாதிரி இருக்கும். சில ரூட்டுங்க வந்து ஹைவேலேருந்து இப்படி டைவர்ட் ஆகி இந்த மாதிரியான லொக்கேஷனில் போகிற மாதிரி இருக்கும். ஓகே, நமக்கு தேவை வந்து ஹில் ரோடு தானே, அது வரும்னு நம்பிக்கையோடு போய்கிட்டு இருக்கேன். இது என்ன ஊருன்னு தெரியல, சின்ன ஊராக இருக்குது. பிரியாணி, ஃபாஸ்ட் ஃபுட் எல்லா இடத்துலையும் பிரியாணி தான். ரோட்டுக்கு ரெண்டு சைடும் மரங்கள், செமல்ல. ஆனால் எக்ஸ்டென்ஷனில் இதெல்லாம் வெட்டிடுவாங்க. எக்ஸ்டென்ஷன் ஆகாமல் இருந்துச்சுன்னா நல்லது. என்ன மறுபடியும் நேஷனல் ஹைவே? அச்சோ அச்சோ, 400 மீட்டர் டேர்ன் ரைட் அப்படின்னு சொல்லுது. ஓகே, டேர்ன் ரைட் எடுத்துருவோம். ஓ, இதில் வந்துட்டு கேட் ஒன்று இருக்குது, ரயில்வே கேட். இதான் பெங்களூர் போகிற ரூட்டாக தான் இருக்கும். இதுலேயே ஒரு 10 கிலோமீட்டர் நம்மளை வந்து போக சொல்லுது. ஓகே, இதுலேயே நம்ம 10 கிலோமீட்டர் போவோம். நல்லா இருக்குல்ல, சின்ன டவுனாக இருக்குது, எல்லா பொருளும் இங்கேயே கிடைக்கும், டக் டக்குன்னு வாங்கிக்கலாம். சின்ன ஊராக இருக்குது.
ஆனால் இது என்ன ஒரு வாழப்பாடியா? இதுதான் என்ன ஊர் இல்லையா? ஊரை படிக்கலான்னு பார்க்குறேன். சின்ன சேலமா? என்னடா போட்டிருக்கீங்க? salem. என்ன சேலத்துக்கு வந்துட்டோமா? நான் ஓ இப்படி சுற்றி அப்படியா? இந்த yercaud ரோட்டை இப்போ தான் நம்ம பிடிச்சிருக்கோம். தாத்தா ரெண்டு பக்கமும் ரோட்டை பிளாக் பண்ணுறாரு. இதுதான் yercaud மலையாட்டிருக்கு. 21 21 கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. 21, ஆமாம், 30 கிலோமீட்டர் கீழே தான் போட்டிருந்துச்சு. 20 கிலோமீட்டர் தான் மேலே ஏறணும் போல். தான் yercaud போயிட்டு தான் வருதுங்க. வரட்டும் வரட்டும், போகட்டும் போகட்டும். இந்த போன மலை ரோடு ஏறுது. வா, இதுலேருந்து அப்படியே மலை ரோடு ஏறுமா? செமையாக இருக்குது மலை. இந்த மலையை நம்ம அங்கேயே பார்த்தோம். அந்த மலை தான் yercaud மலை ஏற்றிருக்கு. இந்த மலை தான் yercaud மலை. அதுதான் இது. பாக்கு மரம் ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்துருச்சுனாலே அடிவாரத்தில் பாக்கு மரம் வந்துடுது. தென்னந்தோப்புகள் சூப்பராக இருக்குது ரோடு. கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. கிளைமேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எரிச்சல் இருந்ததில்ல, அந்த எரிச்சல் அப்படியே தணிஞ்சிருச்சு. ரெக்கார்ட் ஆகுதான் நான் அப்பப்போ பார்த்துக்கிறேன். ஏன்னா கோப்ரோ தன்னோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். மலை ஏறுது. நீங்கள் வந்துட்டு கொல்லிமலை அப்புறம் பச்சை மலை இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குப்பனூர் வாகன சோதனை, குறுகிய பாலம், மெதுவாக செல்லும்.
Me now, I guess I'll never know. But if you don't wanna tell me now, I guess I'll never know.